Welcome to Vasara Craft. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான அல்வா பார்க்கலாம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் வச்சு ஏபிசி அல்வா எப்படி பண்ணுறது பார்க்கலாம். டேஸ்ட்டான அல்வா பண்ணுறதுக்கு பீட்ரூட்டும் கேரட்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதாவது பீட்ரூட்டும் கேரட்டும் 225 கிராம் இருந்துச்சு. அதே ஆப்பிள் மட்டும் 275 கிராம் எடுத்திருக்கேன். 1.5 ஆப்பிள் போட்டிருக்கேன் நான். இது முதல்ல பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பவுல் கணக்கில் போட்டாலும் பவுல் கணக்குலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த பவுலில் கேரட்டு பீட்ரூட்டு ஒரே அளவு போட்டிருக்கேன். ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு பெரிய ஜாரில் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம பேனுக்கு இப்போ மாற்றிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் ரெடியூஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலரிட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிங்கன்னா தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி வரும். அடி ஒட்டாமல் நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றின உடனே அரை கப் அளவுக்கு பால் பவுடரை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அல்வாவுக்கு பால் சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் பால் பவுடர் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பேச்சுலா இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணுங்கள். மறுபடியும் மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இது நல்லா கலரி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த டைமில் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி ரெடியூஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆப்பிளெல்லாம் இனிப்பாக இருக்கும், பீட்ரூட்டும் கேரட்லேயும் இனிப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நெய் வந்து 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா கலரிட்டே இருங்க. அந்த அல்வா பதத்துக்கு வரத்துக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் போலயே ஆகும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி நெய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா திரண்டு வரும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். நம்ம எப்போவுமே அல்வா செய்யும்போது இது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறிட்டே இருந்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். நல்லா ஒட்டாமல் வருது பாத்திரத்தில். இதை இறக்கிட வேண்டியது தான். இது இறக்கிட்டு நீங்கள் அப்படியே பவுலில் சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆறின உடனே கட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஏபிசி மால்ட் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதே மாதிரி ஏபிசி அல்வாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.